السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் சத்திய தூதை சன்மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக அனுப்பப்பட்ட அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய அவருடைய குடும்பத்தார்கள், நபித்தோழர்கள், கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நல்லவர்கள் என்பவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவின் பாராட்டுக்களும் பாதுகாப்பும் உண்டாகட்டும். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன விடயங்களை நமது வாழ்க்கையிலே எடுத்தொழுகுமாறு நமக்கு கட்டளையிட்டார்களோ அவற்றை இயன்ற அளவு எடுத்து நடக்குமாறும், என்ன விடயங்களை விட்டும் அவ்விருவரும் நமக்கு தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய உரையினுடைய தலைப்பு நபித்தோழர்களின் சிறப்புகளும் அவர்களை பின்பற்றுவதன் முக்கியத்துவமும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் ஒரு வசனத்திலே குறிப்பிடுகிறான், மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், மூமின்களில் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பண்பு எப்படிப்பட்டதென்றால், ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி, அல்லாஹ்வுடன் அவர்கள் என்ன ஒப்பந்தம் செய்து கொண்டார்களோ அதற்கு உண்மையான முறையிலே நடந்து கொண்டார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு, அவர்களில் சிலர் மரணித்து விட்டார்கள். வமின்ஹும் மன் யன்ததிர், அவர்கள் இன்னும் சிலர் அந்த மரணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். வமா பத்தலு தப்தீலா, அவர்கள் செய்த உடன்படிக்கையிலே எந்த விதமான மாற்றத்தையும் அவர்கள் செய்யவில்லை. இந்த வசனம் யாரை பற்றி பேசுகிறது? சஹாபாக்களை பற்றி பேசுகிறது, நபித்தோழர்களை பற்றி இந்த வசனம் பேசுகிறது. அந்த நபித்தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் பின்னால் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களிலே மிகச் சிறந்தவர்கள். அவர்களுடைய இஹ்லாஸை நம்மால் நமது வார்த்தையினால் நாம் வர்ணித்து விட முடியாது. அவர்கள் ரசூலுல்லாவை பின்பற்றிய விதம், அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாட்டையும் வாழ்க்கை வழிமுறையையும் அணு அணுவாக அவர்கள் பின்பற்றிய அந்த முறையை நம்மால் வார்த்தையினால் வர்ணித்து விட முடியாது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹுவை அச்சொட்டாக பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வமுடையவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். அதனைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார்.
அல்லாஹுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்து அந்த ஹிஜ்ரத் செய்து வந்த மக்களுக்கு உதவி செய்த அந்த அன்சாரிகளில் ஆரம்பமானவர்கள் ஆரம்பமானவர்களும் வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, நல்ல முறையில் அவர்களை பின்பற்றியவர்கள், அந்த சஹாபாக்களை நல்ல முறையில் பின்பற்றியவர்களும் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا. அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீரோடைகள் ஓடக்கூடிய சுவர்க்கங்களை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான் சஹாபாக்களை பற்றி. சஹாபாக்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய வெற்றியான சுவர்க்கத்தை வழங்கிவிட்டார் என்பது குர்ஆனுடைய மிக தெளிவான சாட்சியமாக, சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவ்வளவு பெரும் சிறப்பு சஹாபாக்களுக்கு? சஹாபாக்களுக்கு இவ்வளவு பெரும் சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். ஆனால் அந்த சிறப்புகளுக்குரிய காரணம் என்ன, அவர்களுக்கு இருந்த அந்த தனித்துவம் என்ன என்று கேட்டால், அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்கள் ரசூலுல்லாவுடைய வழிமுறையை அல்லது ரசூலுல்லாவை பின்பற்றுவதை ஏனைய அனைத்து காரியங்களையும் விட முற்படுத்தக்கூடிய பண்புடையவர்களாக காணப்பட்டார்கள். ரசூலுல்லா எதற்காக சொல்லுகிறார்கள், அதனுடைய நோக்கம் என்ன, இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய உலக லாபங்கள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். மாற்றமாக ரசூலுல்லா சொல்லிவிட்டார்களா, அவர்களுடைய கட்டளையா, உடனடியாக நம்பிவிடுவார்கள். உடனடியாக அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். எனவேதான் புகாரிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி வருகிறது. ஒரு முறை அவர்கள் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டு விட்டு சொன்னார்கள், நீ ஒரு வெறும் ஒரு கல், உன் மூலமாக எந்த விதமான லாபமோ தீங்கோ நமக்கு ஏற்பட போவதில்லை போவதில்லை என்பது எனக்கு நன்கு தெரிந்த ஒரு விடயம். இருந்தாலும் நான் ஏன் தெரியுமா உன்னை முத்தமிடுகிறேன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை முத்தமிடுவதை நான் கண்டதுதான் காரணம். உன்னை நான் முத்தமிடுவதற்கு வேறு எந்த விதமான காரணமும் கிடையாது என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த விதமான உள்நோக்கமுமின்றி எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமின்றி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுவை பின்பற்றியதை நாம் பார்க்கின்றோம். அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அதனால்தான் அவர்கள் இந்த இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் அரசர்களாக, இருளிலே இருக்கக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக, நேர் வழிகாட்டக்கூடியவர்களாக, இந்த சமுதாயத்தின் தலைவர்களாக, அதனுடைய புகழுக்குரிய ஒரு காரணமாக, மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அவர்கள் காணப்படுகின்றார்கள். அது மாத்திரமன்றி இந்த சமுதாயத்திலே வந்த அறிவாளிகளில் மிகச்சிறந்த அறிவாளிகள், மிகச்சிறந்த விளக்கசாலிகள், சிறந்த புரிதல் உள்ளவர்கள், ஈமானிலே உண்மையான ஈமான் உள்ளவர்கள், செயலிலே அவர்களுடைய செயலை எடுத்துக்கொண்டால் சுன்னாவுக்கு மிக நெருக்கமான செயல்களுடையவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்களுடைய வெறு வெளிரங்கமான செயற்பாடுகளை மாத்திரம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு வர்ணிக்கவில்லை. மாற்றமாக அவர்களுடைய உள்ரங்கமும் அவருடைய மனதும் தூய்மையாக அல்லாஹுடைய இஹ்லாசுடன் இருந்தது என்பதை அல் குர்ஆன் நமக்கு திட்டவட்டமாக சொல்கிறது. லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இஸ் யுபாயிஊனக தஹ்த ஷஜரதி. மரத்துக்கு கீழே ஹுதைபியாவிலே ரசூலுல்லாஹ்விடத்திலே அந்த பையத்து செய்த அந்த சஹாபாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பொருந்திக் கொண்டான். அதுக்கு பின்னர் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அவருடைய உள்ளத்திலே என்ன இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறிந்து வைத்திருக்கிறான். அவருடைய உள்ளமும் தூய்மையானது என்பது அல்லாஹ்வுடைய சான்று என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய மதிப்பை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அது மாத்திரமன்றி ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சகீனத்தை இறக்கிவிட்டான். வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா, அவர்களுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வெற்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூலியாக வழங்கிவிட்டான் என்பதாக அந்த வசனம் சொல்கிறது. எனவே இந்த வசனத்திலே குறிப்பிடப்படக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால் சஹாபாக்களுடைய உள்ளமும் பரிசுத்தமானது. வெறுமனே வெளிரங்கத்திலே மாத்திரம் சஹாபாக்கள் நல்லவர்களாக இருக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அது மாத்திரமன்றி ரசூலுல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக அந்த சஹாபாக்கள் காணப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு உதவி செய்தவர்கள் யார்? அந்த நபித்தோழர்கள். ஹுவல்லதி ஐயதக பினஸ்ரிஹி வபில் முஃமினீன். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லாஹ்தான் அவனுடைய அவன் உங்களுக்கு உதவி செய்வதன் மூலமும் மூமின்களின் மூலமும் உங்களுக்கு உதவியை செய்தான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். அது மாத்திரமன்றி அவர்களுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டான். நாமும் எத்தனையோ முறைகள் தௌபா செய்கிறோம், ஆனால் நமது தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டனவா இல்லையா என்பதை நம்மால் அறிய முடியாது. ஆனால் சஹாபாக்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டதாக அல் குர்ஆன் நற்சான்று வழங்கிவிட்டது. சகோதரர்களே, லகத் தாபல்லாஹு அலன் நபியி வல் முஹாஜிரீன வல் அன்சார் அல்லதீன தபஉஹு ஃபீ சாஅத்தில் உஸ்ரா. இந்த தபூக்குடைய யுத்தத்திலே மிக சிரமமான அந்த நேரத்திலே நபி அவர்களை பின்பற்றி அந்த யுத்தத்துக்கு சென்ற அந்த முஹாஜிரீன்கள், அந்த அன்சாரிகள், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விட்டான் என்பதாக, தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பதாக சூரத்து தௌபாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த சஹாபாக்கள் யுத்தத்திலே வீரர்களாக இருந்தார்கள், சமாதானத்திலே மக்களுக்கு நல்லவற்றை போதிக்கக்கூடியவர்களாக, மக்களுடைய குறை மக்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களை சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்களாக, வழிகாட்டக்கூடியவர்களாக, நல்லமல் செய்யக்கூடியவர்களாக அந்த சஹாபாக்கள் காணப்பட்டார்கள். அந்த சஹாபாக்கள் இந்த சமுதாயத்துக்குரிய பாதுகாப்பரண்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் வர்ணித்தார்கள். இந்த சமூகத்தின் பாதுகாப்பரண்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் அந்த நபித்தோழர்களை வர்ணித்தார்கள். முஸ்லிமிலே வரக்கூடிய சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இந்த நட்சத்திரங்கள் இருக்கின்றனவே இவைகள் வானத்துக்குரிய பாதுகாப்பரண்களாக இருக்கின்றன. இந்த நட்சத்திரங்கள் எப்பொழுது அழிந்து விடுமோ அப்பொழுது இந்த உலகமும் அழிந்துவிடும், இந்த வானமும் அழிந்துவிடும். வஅன அமனத்துல் லி அஸ்ஹாபி, நான் எனது சஹாபாக்களுக்கு ஒரு பாதுகாப்பரணாக இருக்கிறேன். நான் சென்று விட்டால் எனது சஹாபாக்களுக்கு மத்தியிலே சில பிரச்சனைகள் தோன்றலாம். வ அஸ்ஹாபி அமனத்துல் லி உம்மதி, எனது சஹாபாக்கள் நபித்தோழர்கள் எனது தோழர்கள் அமனத்துல் லி உம்மதி, எனது சமுதாயத்துக்குரிய பாதுகாப்பரன்கள். எனது எனது சஹாபாக்கள் சென்று விட்டால், எனது நபித்தோல் எனது தோழர்கள் சென்று விட்டால் அதா உம்மதி மா யுஅதூன், எனது சமுதாயத்துக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த வாக்கு வந்துவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்களுடைய சிறப்பு என்பது அவ்வளவுக்கு மிக உயர்ந்ததாக காணப்படுகிறது. எனவேதான் அகீதா நூட்களிலே, இஸ்லாமிய அடிப்படைகளை போதிக்கக்கூடிய நூட்களிலே மிக முக்கியமாக அறிஞர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த சஹாபாக்களுடைய சஹாபாக்களை நாம் எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும் என்ற விடயம். அது அகீதாவுடன் சம்பந்தப்பட்ட விடயம். சஹாபாக்களை மதிப்பது அகீதாவுடன், இஸ்லாமிய அடிப்படை கொள்கையுடன் சம்பந்தப்பட்ட விடயம். இல்லாவிட்டால் அது மனிதனுடைய ஈமானிலே, அவனுடைய மார்க்கத்திலே குறையை ஏற்படுத்திவிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது நூலிலே அகீதா சம்பந்தமான மிக பிரபல்யமான அஹ்லு சுன்னாக்களுக்கு மத்தியில் பிரபல்யமான ஒரு நூல் அகீது தஹாவியா என்று சொல்லக்கூடியது. அந்த நூலிலே அவர்கள் சொல்கிறார்கள், வனுஹிப்பு அஸ்ஹாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நாம் சஹாபாக்களை நேசிக்கக்கூடியவர்கள். வலா நுஃப்ரிது ஃபீ ஹுப்பி அஹதின் மின்ஹும், அவர்களில் யாரையும் எல்லை மீறி யாரும் நேசிக்க மாட்டோம். சஹாபாக்களை நேசிப்பது என்பதற்காக எல்லை மீறி அவர்களுடைய தகுதிக்கு மேலால் அவர்களை நாம் நேசிப்பதும் இல்லை. வலா நதபர்ரஉ மின் அஹதி மின்ஹும், அவர்களில் யாரை விட்டும் நாம் விலகிக் கொள்வதும் இல்லை. வனுபகிது மையுபகிதுஹும் வபிகைரில் ஹக்கி யத்குருஹும் வபிகைரில் வபிகைரில் கைரி யத்குருஹும், அவர்களை யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்களை தூற்றுகிறார்களோ அவர்களை நாமும் வெறுப்போம். இந்த சஹாபாக்களை யாரெல்லாம் இகழ்கிறார்களோ அல்லது வெறுக்கிறார்களோ அவர்களை நாமும் வெறுப்போம். வலா நத்குருஹும் இல்லா பிஹைர், அவர்களுடைய நலவை தவிர வேறு எதனையும் நாம் பேச மாட்டோம். சஹாபாக்களுடைய நனவுகளை மாத்திரம்தான் பேசுவது அஹ்லு சுன்னாக்களுடைய பண்பாக இருக்கிறது. அவருடைய தவறுகளை பேச மாட்டார்கள். சஹாபாக்கள் தவறு செய்யாதவர்கள் அல்ல, ஆனால் அதனை பேசக்கூடாது. அதனை பேசுவது அஹ்லு சுன்னாக்களுடைய பண்பல்ல.
வஹுப்புஹும் தீனுன் வ ஈமானுன் வ இஹ்சான், அவர்களை நேசிப்பது தீன், மார்க்கம், ஈமானின் ஒரு பகுதி, இஹ்சான் என்பதாக சொல்கிறார்கள். வபுகுதுஹும், அவர்களை வெறுப்பது குஃப்ருன், இறை நிராகரிப்புக்கு கொண்டு சென்றுவிடும், நயவஞ்சகத்தை உண்டாக்கிவிடும், அநீதிய அநீதியை அவரிடத்தை உருவாக்கிவிடும், அநீதியான பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இமாம் பர்பஹாரி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அஹ்லு சுன்னாக்களுடைய ஒரு அறிஞர், அவர் சொல்கிறார், இதா ரஅய்த الرجل யுஹிப்பு அபா ஹுரைரத, அபூ ஹுரைராவையும் அனஸ் இப்னு மாலிக், உசைத் இப்னு ஹுதைர் போன்ற சஹாபாக்களை யார் எல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்கள் உண்மையிலேயே சுன்னாவை பின்பற்றக்கூடியவர்கள் என்பதை நீ அறிந்து கொள்வாயாக என்று நமக்கு சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சஹாபாக்களில் யாருமே விதிவிலக்கு கிடையாது. அவர்கள் அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும். அவர்களிலிருந்து நிகழ்ந்த குறைகளை நாம் பேசித் திரியக்கூடாது, அவைகளை நாம் பேசித் திரியக்கூடாது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கின்றோம். அதே போன்று இமாம் ஆஜுர்ரி ரஹ்மஹுல்லா அவர்களும் மிக முக்கியமான அஹ்லு சுன்னாக்களுடைய ஒரு அறிஞர். அவர் சொல்கிறார், உண்மையான ஒரு மூமினுடைய பண்பு, உண்மையான ஒரு அறிஞருடைய அறிவாளியுடைய பண்பு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல் மஹப்பத்து லி ஜமீஇ ஸஹாபா, அனைத்து சஹாபாக்களையும் நேசிக்கக்கூடிய பண்பு அவரிடத்தில் இருக்கும். அதே போன்று ரசூலுல்லாவுடைய குடும்பம், ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள், இவர்களையும் அவர் நேசிக்கக்கூடியவராக இருப்பார். அது மாத்திரமன்றி அவர்களை பின்பற்றி முன்னுதாரணமாக கொண்டு செயற்படக்கூடியவராக இருப்பார். தனது எந்த ஒரு செயலிலும் சொல்லிலும் அந்த சஹாபாக்களுடைய கூற்றுக்களை விட்டும் அவருடைய வழிமுறையை விட்டும் வெளியே செல்ல மாட்டார் என்பதை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நமது முன்னோர்களால் அந்த சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து புரிந்து அவருடைய வழியிலே நாம் சென்றால் நிச்சயமாக நமக்கு வெற்றி இருக்கிறது. அதனை விட்டும் நாம் நமது சொந்த விளக்கங்களை சொந்த புரிதலின் அடிப்படையிலே, நவீன விளக்கங்களின் அடிப்படையிலே நாம் மார்க்கத்தை புரிவதற்கு ஆரம்பித்தால் நிச்சயமாக வழிகேடு நம்மிடத்திலே வந்து சேர்ந்துவிடும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான இந்த சஹாபாக்களுடன் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஏனென்று சொன்னால், குறிப்பாக தற்காலத்திலே இந்த சஹாபாக்களை பற்றி ஒரு தவறான ஒரு புரிதல் மக்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. என்ன ஏற்பட்டிருக்கிறது? சஹாபாக்கள் அல் குர்ஆன் சுன்னாவை எப்படி புரிந்தார்களோ நாம் அப்படி புரிய வேண்டிய அவசியம் கிடையாது. நமது அறிவை வைத்து நாம் மார்க்கத்தை புரிந்து கொள்ளலாம். சஹாபாக்களுடைய அந்த விளக்கங்கள் பாலைவன காலத்துக்கு பொருத்தமானவைகள், இந்த காலத்துக்கு பொருத்தமா பொருந்த மாட்டாது. அவர்களும் மனிதர்கள், நாமும் மனிதர்கள். ஒவ்வொருவரும் அவரவர் விரும்பியவாறு அல் குர்ஆன் சுன்னாவை புரிந்து செயற்படலாம் என்று ஒரு சித்தாந்தம் இன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காலத்திலே நிச்சயமாக நாம் இந்த சஹாபாக்குடைய விடயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து வைத்திருப்பது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்ட விடயங்களை சுருக்கமாக பார்ப்பதாக இருந்தால், அந்த சஹாபாக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இந்த முஸ்லிம் சமுதாயம் சஹாபாக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன? அதிலே முதலாவது அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களை நேசிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முஹாஜிரின்களையும் அன்சாரிகளையும் புகழ்ந்துவிட்டு, அந்த குர்ஆனிலே முஹாஜிரின்களையும் அன்சாரிகளையும் புகழ்ந்துவிட்டு அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வல்லதீன ஜாஉ மின் பாதிஹிம், அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் என்ன சொல்வார்கள்? யகூலூன சொல்லுவார்கள், ரப்பனா ஃபிர் லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் ஈமான் கொண்டு சென்றுவிட்ட நமது சகோதரருடைய பாவங்களையும் யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. வலா தஜஅல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவருடைய விடயத்திலே நமது உள்ளங்களிலே எந்த விதமான குரோதத்தையும் யா அல்லாஹ் ஏற்படுத்தி விடாதே. ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், யா அல்லாஹ் நீ அன்பானாகவும் இரக்கம் உள்ளவனாகவும் இருக்கிறாய் என்ற துஆ நாம் செய்ய வேண்டிய துஆ. சஹாபாக்களுக்காக வேண்டி, நமக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற அந்த சலஃபு ஸாலிஹீன்களுக்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய துஆவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அந்த சஹாபாக்களுள் நீதமானவர்கள், நல்லவர்கள், சிறப்பானவர்கள், சிறப்புக்குரியவர்கள் என்பதை நாம் உள்ளத்தால் உறுதியாக நம்ப வேண்டும். அவர்கள்தான் இந்த சமுதாயத்திலே மிகச் சிறந்தவர்கள், பரிபூர்ணமானவர்கள், சத்தியத்துக்கு மிக நெருக்கமானவர்கள் என்பதை நாம் உள்ளத்தால் ஆணித்தரமாக நம்ப வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருன் நாசி கர்னி, மனிதர்களில் சிறந்த காலம், மனிதர்கள் வாழக்கூடிய காலங்களில் சிறந்த காலம் கர்னி, நான் வாழக்கூடிய நூற்றாண்டு. அதற்கு பின்னால் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய இரண்டாம் நூற்றாண்டு, அதற்கு பின்னால் மூன்றாம் நூற்றாண்டிலே வரக்கூடியவர்கள் தான் மக்களிலே சிறந்தவர்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே சிறப்புக்குரியவர்கள் தான் சத்தியத்தையும் சரியான முறையிலே புரி புரிந்திருப்பார்கள். சிறப்புக்குரியவர்களாக இருந்து கொண்டு சத்தியத்தை விட்டும் ஒரு நாளும் அவர்கள் வெளியிலே இருக்க முடியார்கள். சத்தியத்தை விட்டும் வெளியிலே இருப்பவர்களை சிறந்தவர்கள் என்று எந்த ஒரு புத்திசாலியும் வர்ணிக்க மாட்டார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் ஆரம்பத்திலே சொன்னது போல அவர்களுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால், எப்பொழுதும் அவர்களை நாம் அவர்களுடைய நல்ல விடயங்களை மாத்திரம்தான் நாம் பேச வேண்டும். அவர்களுடைய நல்ல விடயங்களை மக்களுக்கு மத்தியிலே நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வதற்காக வேண்டி நாம் துவா செய்து அவர்களுக்கு மத்தியிலே நடந்த பிரச்சனைகளை பற்றி நாம் வாய் மூடி அமைதியாக இருக்க வேண்டும். அவைகளை பற்றி நாம் பேசக்கூடாது. இமாம் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் சொன்னார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே நடந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை ஈடுபடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது கைகளை பாதுகாத்து விட்டார், நமது கைகளை பாதுகாத்து விட்டார். எனவே நாம் இப்பொழுது செய்ய வேண்டிய கடமை நமது நாவுகளை அந்த பிரச்சனைகளை பேசுவதை விட்டும் பாதுகாப்பது நமது கடமை என்பதாக சொன்னார்கள். எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், இதா துகிர அஸ்ஹாபி ஃபஅம்சிகு, எனது சஹாபாக்கள் பற்றி உங்களிடத்திலே குறிப்பிடப்பட்டால் அவருடைய குறைகளை பேசாமல் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள்.
இன்னும் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைதான் அவர்களை வெறுக்கக்கூடியவர்களை அல்லது அவருடைய அவருடைய விளக்கத்தை குறை காணக்கூடியவர்களை நாம் வெறுக்க வேண்டும். அந்த சித்தாந்தத்தை நாம் எதிர்க்க வேண்டும். அதனை அவருடைய அந்த கருத்துக்களை நாம் முறியடிப்பதற்காக வேண்டி பாடுபட வேண்டும். அப்படி பாடுவது அல்லாஹ்வுடைய பாதையிலே செய்யக்கூடிய ஜிஹாதிலே ஒரு வகையான போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால், அல் இக்திதாஉ பிஹி வல் இஹ்திதாஉ பிஹதீஹிம், அவர்களை நாம் பின்பற்றி அவர்களுடைய விளக்கத்தின் அடிப்படையில் அல் குர்ஆன் சுன்னாவை நாம் புரிய வேண்டும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ், நரகத்திற்கு செல்லாமல் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு கூட்டத்தினுடைய பண்பு எப்படிப்பட்டது என்று கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னார்கள்? மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் எனது சஹாபாக்களும் எந்த கொள்கையிலே இருக்கிறோமோ, எந்த கருத்திலே இருக்கிறோமோ அந்த கருத்திலே உள்ள அந்த கூட்டம்தான் சுவர்க்கத்துக்கு செல்ல செல்வதற்கு தகுதியானது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மையும் மறுமை நாளையிலே இந்த சஹாபாக்கள், நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்களுடன் சேர்த்து எழுப்புவாராக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.